வந்து வருகை தந்திருக்கிறார்கள். இப்போது நாட்டில் ஆட்சி பொறுப்பை ஏற்று ஓர் ஆண்டு பூர்த்தி அடைந்திருக்கிற சந்தர்ப்பத்தில் மக்களுக்காக, நாட்டுக்காக, நாட்டினுடைய அரச அலுவலகங்களில் கடமையாற்றுகின்றவர்களுக்காக, நாட்டின் தலைவர் ஏனைய அமைச்சர்களுக்காக அவருடைய சேவைகள் இன்னும் சிறப்பான முறையிலே வெற்றி பாதையிலே வீறு நடை போட வேண்டும் என்பதற்காக நாங்கள் அனைவர்களும் அல்லாஹ்விடத்திலே இருகரங்கள் ஏந்தி துவா இறைஞ்சக்கூடியவர்களாக இருக்கிறோம். எனவே அந்த துவா பிரார்த்தனை இடம்பெற இருக்கிறது. எல்லோர்களும் பங்கு பற்றி கொண்டு பயன்பெறுங்கள் என்பதை ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம்.
ஒரு வருஷம் பூர்த்தி.
ஒரு வருஷம். إلى حضرة نبينا سيدنا محمد المصطفى رسول الله صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. آمين. الحمد لله رب العالمين حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال حمدا يوافي نعمه يكافي مزيدا. اللهم صل على النبي الأمي المكي المدني القرشي الهاشمي سيدنا حبيبنا وشفيعنا وذخرنا مولانا محمد بن عبد الله خاتم النبيين سيد المرسلين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين ووسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين والمغربين جد الحسن والحسين مولانا مولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله. يا أيها المشتاقون بنور جماله صلوا عليه وسلموا تسليما. اللهم لا تدع لنا في مقامنا هذا ذنبا إلا غفرته يا أرحم الراحمين، ولا هما إلا فرجته، ولا دينا إلا قضيته، ولا مريضا إلا شفيته وعافيته، ولا فسادا إلا أصلحته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة هي لك رضا إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين. ربنا تقبل منا دعاءنا إنك أنت السميع العليم، وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار برحمتك يا عزيز يا غفار يا رب العالمين. ربنا اغفر لنا وارحمنا ولوالدينا ولمشايخنا ولأساتذتنا ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات. رب ارحمهما كما ربياني صغيرا. யா அல்லாஹ், உனக்கு அனைத்து புகழும் ஸலவாத்தும் சலாமும் எங்களுடைய நெஞ்சில் நிறைந்த கருணைக்கடலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களுடைய அஸ்ஹாபுகள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார் அஹ்லு பைத்துகள் மீதும் உன்னுடைய உயர்தரமான ஸலவாத்தையும் நிரப்பமான சலாமையும் அவர்கள் மீது நீ சொரிந்து அருள் புரிவாயாக.
யா அல்லாஹ், ஃபர்லாக்கப்பட்ட அசருடைய வக்தான இந்த தொழுகையை இமாம் ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடியவர்களாக, உன்னிடத்திலே நிறைவேற்றி முடித்தவர்களாக, எங்களுடைய கரங்களை ஏந்தியவர்களாக உன்னிடத்திலே இருகரங்கள் ஏந்தி துவாவை இறைஞ்சிக் கொண்டிருக்கிறோம். இரக்கமுள்ள ரஹ்மானே, எம் அனைவருடைய பாவங்களையும் குற்றங்களையும் குறைகளையும் பாவத்தின் கரைகளையும் போக்கி எங்களையெல்லாம் நீ பரிசுத்தப்படுத்தி விடுவாயாக. பெற்றோர்கள், உற்றார்கள், உறவினர்கள் சகலர்களுக்கும் உன்னுடைய மன்னிப்பை வழங்கி வைப்பாயாக. அருமையான முஸ்லீம்களுக்கும் சகோதரர்களுக்கும் அனைவர்களுக்கும் உன்னுடைய மன்னிப்பை தந்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த ஸ்ரீலங்கா நாட்டிலே மலர்ந்திருக்கின்ற இந்த அனுரா குமார திசாநாயக்கா என்ற தலைமத்துவன் கீழே அமைந்திருக்கின்ற இந்த ஆட்சி இன்று மக்களுக்கு முன்னாலே செயல்படுத்தப்படுகின்ற காலகட்டத்திலே இன்று ஓர் ஆண்டுகள் பூர்த்தி அடைந்திருக்கிறது. யா அல்லாஹ், 2 மாதத்திலோ அல்லது 3 மாதத்திலோ சில வாரங்களிலோ இந்த ஆட்சி முடிவுக்கு கொண்டு வரும் என்று பலர்களால் விமர்சிக்கப்பட்டது. யா அல்லாஹ், சிலர்கள் அதை பற்றியெல்லாம் சிலாகித்து கொக்கரித்து கொண்டிருந்தார்கள். யா அல்லாஹ், வீட்டுக்கு அனுப்புவோம், வீதிக்கு வருவோம் என்றெல்லாம் வீராம்புகள் பேசிக் கொண்டிருந்தார்கள் ரஹ்மானே. ஆனால் இந்த ஆட்சியை நீ கபூல் செய்து கொண்டாய், இவருடைய நடவடிக்கைகளை நீ பொருந்தி கொண்டாய். அதனாலே இவர்களுக்கு உன்னுடைய பாதுகாப்பையும் பக்கபலமான உதவிகளையும் நீ அவர்களுக்கு நாளும் பொழுதும் வழங்கி கொண்டிருக்கிறாய். ரஹ்மானே, இந்த ஓராண்டு பூர்த்தி அடைகின்ற இந்த நிகழ்வை எமது சாய்ந்த மருது மாளிகை காடு ஜும்மா பெரிய பள்ளி வாசலிலே எங்களுடைய நாடாளுமன்றத்தினுடைய பிரதிநிதியாக அபிவிருத்தி குழுக்களினுடைய ஆரோக்கியமான ஒரு தலைவராக இருந்து இந்த சமூகத்தின் பணிகளை தன்னுடைய நெஞ்சங்களிலே சுமந்து அதுக்காக பல்வழிகளிலும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற நாடாளுமன்றத்தினுடைய பிரதிநிதியான சகோதரர் ஜனாப் ஆதம் பாவா சார் அவர்களுடைய பிரசன்னத்தோடு இந்த பிரார்த்தனையை நடத்தி கொண்டிருக்கிறோம். யா அல்லாஹ், இரக்கமுள்ள ரஹ்மானே, இந்த ஆட்சியை நீ முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இன்னும் பல ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். யா அல்லாஹ், அவருடைய காலகட்டங்களிலே அவர்கள் முன்னெடுத்து கொண்டு செல்கின்ற காத்திரமான அபிவிருத்தி திட்டங்களும் முன்னேற்றங்களும் வெற்றி நடை போட வேண்டும் ரஹ்மானே. அதுக்கு நீ உதவி செய்வாயாக.
60 ஆண்டுகள் பாழடைந்த நிலையிலே இருந்த கொழும்பு புறக்கோட்டையினுடைய பஸ் நிலையம் இன்று அவருடைய கண்களுக்கு பட்டு கண் திறந்து இன்று அதுக்கான அடிக்கல்கள் நட்டப்பட்டு அந்த பஸ் நிலையம் மெருகூட்டப்பட்டு கவர்ச்சிகரமான ஒரு பஸ் நிலையமாக காலக்கிரமத்திலே திறப்பு விழா கொண்டாட இருக்கிறது யா அல்லாஹ். அதே போன்று மாவடி பள்ளியினுடைய பாலம் பாழடைந்த நிலையில் இருந்தது. அதுக்கும் அந்த அபிவிருத்தி பணிகளின் ஒரு அங்கமாக அதையும் முன்னேற்ற பாதையிலே வெற்றி நடை போடுவதற்கான முயற்சிகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது யா அல்லாஹ். ஊழல்வாதிகள் ஒழிக்கப்பட்டு அதே போன்று லஞ்சங்கள் எல்லாம் மறைக்கப்பட்டு நீதி, நியாயம், நேர்மை, சத்தியம், அதே போன்று மக்களின் பார்வையிலே அரசனுடைய உடைமைகள் பாதுகாக்கப்பட்டு சட்டத்தின் பார்வையிலே சகலர்களும் சமம். அவர் எந்த பதவியிலே இருந்தாலும் எந்த அந்தஸ்திலே இருந்தாலும் அவர் குற்றம் இழைத்தால் அவருக்கும் அவருடைய நீதி தண்டனை அவருக்கான நியாயங்களை அவர் பெற வேண்டும் என்ற ஒரு தன்னிகரற்ற தனித்துவமான துணிவான துணிச்சலான முடிவோடு அந்த நாட்டின் தலைவர் எடுக்கின்ற சகல நடவடிக்கைகளையும் யா அல்லாஹ் நீ சீராக சிறப்பாக வெற்றிகரமாக வேறுநடை போடக்கூடியதாக மக்களுடைய அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இப்படிப்பட்ட ஒரு தலைவரும் இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியும் இந்த காலகட்டங்களில் மாத்திரமல்ல, இனிமேலும் இப்படித்தான் இந்த நாட்டிலே ஆட்சி நடைபெற வேண்டும் என்று மக்கள் எல்லோர்களும் ஏகோபித்த முடிவோடு அவருடைய அனைத்து விடயங்களுக்கும் ஒத்துழைப்பு நல்குகிறார்கள் யா அல்லாஹ். அந்த ஒத்துழைப்பையும் ஆதரவையும் மென்மேலும் அதிகப்படுத்தி தந்தருள்வாயாக. பித்தலாட்டங்கள், குழப்பங்கள், இனவாதங்கள், பிரதேசவாதங்கள், இன முறுகல்கள் இல்லாமல் அமைதியாக நடைபெறுகின்றது ரஹ்மானே. இந்த அமைதியினை பாதுகாத்துக் கொள்வாயாக. இவருடைய ஆட்சி வந்தால் முஸ்லீம்களுக்கு அப்படி நடக்கும், இப்படி நடக்கும், தாடி வைக்க முடியாது, நிம்மதியாக நடமாட முடியாது என்றெல்லாம் பலர்கள் கூக்குரல் இட்டார்கள் யா அல்லாஹ். இன்று அவர்களெல்லாம் வெட்கத்து தலை குனிந்து அவர்களுக்கெல்லாம் நிமிர்ந்து நட முடியாமல் அவருடைய முதுகு முள்ளுகளெல்லாம் உடைக்கப்பட்டிருக்கிறது யா அல்லாஹ். இரக்கமுள்ள ரஹ்மானே, இந்த ஆட்சி நீடித்து நிலைத்து தலைத்து செழித்து ஓங்கி மக்களுடைய வாழ்விலே மிக பெரும் காத்திரமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இந்த ஆட்சியை இதனுடைய தலைவரையும் இந்த பிரதமரையும் அவரை சார்ந்திருக்கின்ற அமைச்சரவைகளையும் யா அல்லாஹ் நாடாளுமன்றத்தினுடைய சகல பிரதிநிதிகளையும் அவருடைய பணிகளை சிறப்பாக முன்னெடுத்து செல்வதற்கு வெற்றிகரமான வழிகளை திறந்து யா அல்லாஹ் அவர்களுக்கு உதவிகளையும் பாதுகாப்புகளையும் பக்கபலமான உன்னுடைய அனுக்கிரகங்களையும் தந்து இந்த ஸ்ரீலங்கா நாடு ஒரு சிங்கப்பூருடைய ஒரு முன்னேற்றத்தை அடைந்து கொள்வதற்கு வல்லவனே நீ அருள் புரிவாயாக. புனிதமான திங்கட்கிழமை தினத்தில் எங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளில் உன்னிடத்திலே கரமேந்தி கேட்கிறோம். எங்களுடைய துஆவை உன்னுடைய விசாலமான அருளை ரஹ்மத்தை கொண்டு நீ அங்கீகரித்து அருள் புரிவாயாக. வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.